பாஜக அரசு அராஜக அரசு மட்டுமின்றி முட்டாள்தனமான அரசு. பணமதிப்பிழப்பு, குடியுரிமை திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் பாஜக தவறுகளை செய்து வருகிறது. திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் பேட்டியளித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் பள்ளி கட்டிடம் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் அரசு மருத்துவமனை உட்பட பல்வேறு இடங்களில் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில், பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எம்பி சசிகாந்த் செந்தில், தமிழ் பண்டிகை நாட்களில் தேர்வுகளை நடத்தும் ஒன்றிய அரசு குறித்த கேள்விக்கு பாஜகவின் உணர்வின்மையை காட்டுவதாகவும், எப்போதும் வடக்கு தெற்கு என பாகுபாடு இருக்கும் நிலையில் தற்போது பாஜக தமிழ்நாட்டை குறிவைப்பதாக சாடினார். அண்ணல் அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசியதை மடைமாற்றம் செய்வதற்காகவே ராகுல் காந்தியின் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும், அம்பேத்கர் குறித்தான செய்தி எளிதாக கடந்து செல்ல விடமாட்டோம் என்றும் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கும் என்றார். பாராளுமன்றத்தில் பல நகைச்சுவையான சம்பவங்கள் நடந்து வருகின்றன என்றும், எதிர்க்கட்சியின் கூச்சல் குழப்பம் ஏதுமின்றி அமைதியாக பாராளுமன்றத்தில் அமரும் போதிலும் சபாநாயகர் அவையை ஒத்திவைத்து விடுகிறார் என்றும், அதற்கு அவையை ஒத்திவைக்கிறார் என தெரிவதில்லை என்றார். எதிர்க்கட்சிகள் போராட்டங்களை அறவழியில் வைத்திருந்தாலும் பாஜகவினர் அதனை வன்முறையாக மாற்ற முயற்சிக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். பொதுவெளியில் சமூகத்தில் எந்த செயலை செய்து வந்தார்களோ தற்போது அதே செயலை பாராளுமன்றத்திலும் பாஜகவினர் செய்து வருவதாகவும் இதில் ஆச்சரியம் இல்லை என தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முட்டாள்தனத்தின் பிரதிபலிப்பு எனவும் பாஜக அரசு அராஜக அரசு மட்டுமின்றி முட்டாள்தனமான அரசு என்றார். பணமதிப்பிழப்பு, குடியுரிமை திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் பாஜக தவறுகளை செய்து வருகிறது என்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஏன் இது அவங்களுடைய இன்சென்சிட்டிவிட்டியை தான் காட்டுது. அதாவது வந்து அவங்க எப்பவுமே ஒரு விதமான சவுத் நார்த் பயஸ் இருக்கும். ஆனால் இந்த தடவை தமிழ்நாட்டை குறிப்பாக குறிவைக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்திலையும் மிகுந்த உரத்த குரல் தமிழாக தான் இருக்கு. ஏன்னா 40 எம்பிகளும் அங்கே வந்து உரத்த குரல் பேசுவதனால் அதெல்லாம் அவங்க பண்ணாலும் பண்ணுவாங்க. அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. அந்த சென்சிட்டிவிட்டி இல்லைன்றது தான் நமக்கு தெரிய வருது. எஃப்ஐஆர் போடுறது எதுக்குன்னு நீங்க பார்க்கணும். எஃப்ஐஆர் பொய்ன்றது எல்லாருக்குமே தெரியும், நடிப்புன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் அண்ணல் அம்பேத்கரை இழிவாக பேசியதை மடைமாற்றம் செய்வதற்காக மட்டும்தான் அந்த எஃப்ஐஆர்லாம் போடுறாங்க. எஃப்ஐஆர் மட்டும் இல்லை, வேற எல்லா கிமிக்ஸும் பண்ணுவாங்க. அது என்னன்னா செய்தி வந்து மாறணும் அப்படின்றதுக்காக. நாங்கள் அந்த செய்தியை மாற விடுறதா இல்லை. நாளைக்கும் திருவள்ளூர்ல ஒரு பெரிய பேரணி ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். இந்தியா முழுக்க இந்திய தேசிய காங்கிரஸும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் பல இடங்களில் நடக்க தான் செய்யும். அவர்கள் அதை கடந்து போகிறதுக்கு நாங்கள் அவ்வளோ சீக்கிரமாக விட்டுற மாட்டோம். அதான் சொல்கிறேன், இது வந்து இன்னைக்கு இப்போ பாராளுமன்றத்தில் வந்து நிறைய காமெடியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது நாங்கள் வந்து எந்த விதமான கூச்சலோ குழப்பமோ இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்துருக்கும் போதும் அவைத்தலைவர் வந்து தனிச்சையாக அர்ஜென்ட் சொல்லிட்டு அவரே அர்ஜென்ட் பண்ணிட்டு போறாரு. எதுக்கு அர்ஜென்ட் பண்றாங்கன்னு தெரியல. போராட்டங்களை வந்து எவ்வளோ அறவழியில வெளியே வச்சிருந்தா கூட அதை வந்து ஒரு வன்முறை ரீதியாக மாற்றுவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்யறாங்க. இவங்க இது வரைக்கும் சமூகத்துல என்ன பண்ணாங்களோ அதே வேலையை தான் பாராளுமன்றத்துக்குள்ள பண்றாங்க. அதனால பெரிய ஆச்சரியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது இவங்க பண்ற வேலைகளை பார்த்து. ஒரே நாடு ஒரே தேர்தல் இது எல்லாமே என்னை கேட்டால் இது ஒரு முட்டாள்தனத்தின் ஒரு பிரதிபலிப்பு. இந்த அரசாங்கம் வந்து அராஜக அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த பாஜக அரசாங்கம் அது ஒரு முட்டாள்தனமான அரசாங்கம் கூட. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு டென்யூர்லேயும் ஒரு முட்டாள்தனம் பண்றது அவங்களுக்கு வந்து கேஷுவலான விஷயமா போச்சு. இந்த டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க, அதை பற்றி இப்போ பேச மாட்டேங்கிறாங்க. அதனால அழிந்த குடும்பங்கள் தான் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் NRCCAன்னு கொண்டு வந்தாங்க. விவசாய சட்டங்கள்னு விவசாயிகளை ஒரு வருஷம் அலக்கழிச்சாங்க, அதுக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு இந்த ஒரே நாடு ஒரு தேர்தல் வந்து
இல்ல, அது ரொம்ப
அவங்களுக்கு உத்தரவு இருக்குது. ஆனா அண்ணல் அம்பேத்கர் வந்து ஒரு எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு மூலையில மட்டுமே விரும்பப்படுற தலைவர் அல்ல. இந்த நாட்டின் வெகுஜன மக்களுக்கு உண்மையான கடவுள் என்பது அம்பேத்கர். அதனால வந்து எல்லா இடங்களிலும் மக்கள் கொந்தளிச்சு தான் இருக்காங்க, அவங்க ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு இவங்க மீடியால கொண்டு வராங்கன்றது தான் இப்ப கேள்வி. அதை ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அதை ஸ்டாப் பண்ண முடியாது, அது கண்டிப்பா அது தொடரும். கண்டிப்பாக இப்போ அதுதான் பார்க்க போறோம். ஏன்னா இதை பத்தி நிறைய எம்எல்ஏ அவர்கள் டே ஒன்ல இருந்து அவர் புஷ் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களை பண்ணி முடிச்சிருக்காங்க. இன்னும் இந்த இருக்கிற மீதி இருக்கிற கேப்ஸ் எல்லாத்தையும் அதை வந்து சென்டர்ல பேசி சில விஷயங்களை சால்வ் பண்ண வேண்டியது இருக்கு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்கு. அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டு இதை கண்டிப்பா பண்ணி கொடுப்பேன். நன்றி.